ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நல்லபடியாக நம்ம சாமி தரிசனம் பார்த்தாச்சு. எதிர்ச்சியாக தான் கொல்லிக்கு போகலான்னு வந்துட்டு இருந்தோம். நடை வந்து திறந்துருந்தது. சாமி கும்பிட்டு நானும் குட்டி பொண்ணு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. எங்கள் ரோஜம்மா கோவில் இதுதான். கும்பிட்டு கல் மேலே கொஞ்சம் நேரம் உக்காஞ்சிட்டு போகலாம் அப்படின்னு உக்காஞ்சிட்ருக்கோம். கோயிலுக்கு
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கொல்லிக்கு வந்தாச்சு. கொல்லியில் வந்து கழனிக்கு வந்து சலுப்பு தண்ணின்னு வைப்பாங்க. அதாவது நெல் போட்டு ஒரு மூணு நாள் நாலு நாளில் சும்மா தண்ணி விட்டு அப்படியே எடுத்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி தண்ணி விட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே தேங்காய் எல்லாமும் நறுக்கி வச்சு உடச்சி வச்சுருந்தாங்க. கடப்பாரை வச்சு கோடாலி கோடாலியை கோடாலியை வச்சு எல்லாத்தையும் நல்லா நறுக்கி வச்சுருந்தாங்க. நிறைய கொப்பரை தேங்காவும் இருந்தது. ரெண்டு மூணு தேங்காய் பூவுமே இருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்பாவும் பொண்ணு அங்கே உக்காந்துட்ருக்காங்க. அவங்களுக்கு இங்கேருந்து நாங்கள் தேங்காய் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். வெண்டைக்காயெல்லாம் நட்டு இருந்தோம். அதெல்லாமே தண்ணியெல்லாம் பாய்ச்சிருந்து எப்படி இருக்குன்னு பார்த்துருந்தோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்களுக்கு த எடுத்துன்னு போய் தேங்காவை அந்த தண்ணியில் அலசிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்துருந்தேன். குட்டி பொண்ணு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
போதும் தேங்காய்
அவங்க ஃபோனில் பாட்டு கேட்டுட்டு அப்பாவும் பொண்ணும் உக்காந்துட்டு இருந்தாங்க.
இந்தாப்பா.
அவங்களுக்கு தேங்காயெல்லாம் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு அம்மா வந்து பனங்கிழங்கு வந்து வெட்டிட்டு இருந்தாங்க.
யாருக்கு?
வேக வச்சு சந்தைக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு. அதெல்லாம் வெட்டிட்டு இருக்கட்டும், நீங்கள் வெட்டி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதியம் சாப்பாடு செய்கிறதுக்காக நான் வந்து வீட்டுக்கு வந்திருந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு அரிசி ஊற வச்சுட்டு கொத்தவரக்காய் பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி குழம்புக்கு கூட்டு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்க்கடலெல்லாம் வறுத்து வச்சுருந்தேன். அதுக்குள்ளே அம்மா கொல்லையிலேருந்து வந்துட்டு முட்டை வாங்கின்னு வந்து தரேன், முட்டை குழம்பு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு குழம்பு கூட்டி வச்சுட்டு குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா முட்டைலாம் உடச்சி ஊற்றி ரொம்ப சூப்பராக உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தான் வச்சுருந்தேன். ரொம்பவுமே டேஸ்ட்டாக வந்துருந்தது மற்ற நாளை விட. இன்றைக்கி காரம் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. காரம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காரம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் இதுவுமே நல்லா சூப்பராக இருந்தது. இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த முட்டை குழம்பு ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். சாப்பாடும் அப்படியே வடிச்சிட்டு சாப்பாடுக்கு ஒலை ஊற்றி வச்சுருக்கேன். கேஸ் இல்லாததுனால அடுப்புலேயே தான் செய்யணும். பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்தோம். ஒன்றே காலுக்கெல்லாம் சாப்பாடு, குழம்பு, கொத்தவரக்காயை வேக வச்சு வச்சுருக்கேன்.
இதெல்லாம் தான் ஒன் ஹவரில் என்னால் செய்ய முடிஞ்சது. முக் குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தா, அதனால தான் இந்த வேலையெல்லாம் நல்லா ரிலாக்ஸாக செஞ்சிட்ருக்க முடியுது. ஒலை நல்லா காஞ்சிடுச்சு. அரிசியும் போட்டு அரிசிக்கு நல்லா தீ வச்சு நல்லா வேக வச்சு அரிசி அரிசி வச்சுட்டா சாப்பாடு ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே சாப்பாடு வெந்துட்டுருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கம்மியாக இருந்தது. இந்த பித்த தவ பித்தளை தவலையை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்குள்ளே அம்மாவும் அப்பாவும் கொல்லையிலேருந்து வெள்ளிக்கிழங்கு அம்மா முன்னாடியே வந்துட்டாங்க. அப்பா பில்லு அறுக்கணும்னு சொல்லிட்டு அம்மா போயிட்டாங்க. அப்பா வந்து வெள்ளிக்கிழங்கு ஒரு கோணிப்பையில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சாப்பாடும் வடிச்சிட்டு கொத்தவரக்காவை சட்டியில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன், வேகத்துக்காக வச்சுருக்கேன். பக்கத்தில் இருக்கிற அடுப்பில் வந்து அப்பா ப பனங்கிழங்கை வேக வைக்கணும்னு சொல்லிட்டு அலசி எல்லாத்தையும் வேக வச்சுட்டு இருந்தாங்க. இந்த கஞ்சி தண்ணி வந்து நாங்கள் மூணு பேருமே, அப்பா அம்மா நான் மூணு பேருமே உப்பு போட்டு குடித்தோம். யாரெல்லாம் இந்த மாதிரி கஞ்சி தண்ணியில் உப்பு போட்டு சுட சுட குடிப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக பனங்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. வேக வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருந்தது பனங்கிழங்கு. விற்கிறதுக்காக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ம் ம் வா பனங்கிழங்கு வேக வச்சு விற்கிறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கும் ஒரு பத்து பதினஞ்சு கிழங்கு வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அம்மா சந்தைக்கு போயிட்டு, இந்த குட்டி பொண்ணு ஒன்றும் அடங்க மாட்டேன்றா. சந்தைக்கு போயிட்டு என்னென்ன காய்கறி வாங்கின்னு வந்தான்னு பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லி, பனங்கிழங்கு ஒரு கட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கத்திரிக்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக பன்னு, பூ, தக்காளி, பூண்டு இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. விற்கிற விலைக்கு எந்த ஒரு பொருளுமே வாங்குறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. காய்கறி வாங்கிறதுக்காகவே அந்த இதுவெல்லாம் பனங்கிழங்கு வெட்டி எடுத்துகிட்டு போனாங்க. முந்நூறுரூபாய்க்கு என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம கொத்தவரங்காய் வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அந்த அதுக்கு வேர்க்கடலையை போட்டு பொரியல் மாதிரி பொரியலுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அந்த வீடியோ லைக் பண்ணி தான் என்னுடைய.